அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் ஆண் பெண் இருபாலருக்கும் உள்ள சிறப்பான பலனை சொல்ல இருக்கிறேன். நட்சத்திர வரிசையில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் மேசராசியில் உள்ளது. அஸ்வினி நட்சத்திர அதிபதி கேது பகவான் ஆவார். கேது பகவானுக்கு அதிபதி விநாயகர் ஆவார். முதலில் பெண்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தின் பலனை பார்ப்போம். இவர்கள் திறமசாலிகள், புத்திசாலிகள், லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக உள்ளவர்கள். வீட்டு வேலை செய்து நன்றாக சமைப்பது இவர்களுக்கு பிடிக்கும். அடுத்தவர்கள் நன்றாக சாப்பிடுவதை பார்த்து பெருமைப்படுபவர்கள். நன்றாக அலங்காரம் செய்து கொள்ள ஆசைப்படுபவர்களும் இவர்களே. குழந்தைகளை நன்றாக பேணி காத்து படிக்க வைத்து சந்தோஷப்படுவதில் வல்லவர்கள் இவர்கள். அதிக படிப்பு படிப்பவர்களும் இவர்களே ஆவார்கள். உறவினரிடமும் நண்பர்களிடமும் அன்பாக பேசக்கூடியவர்கள் இவர்கள். வாழ்நாள் முழுவதும் விநாயகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். அஸ்வினி நட்சத்திரம் ஆண்களுக்கு உள்ள சிறப்பை தெரிந்து கொள்வோம். இவர்கள் தன்னடக்கத்துடன் அமைதியாகவும் திறமசாலியாகவும் இருப்பார்கள். படிப்பில் புலி, கணிதத்தில் துல்லியமானவர்கள், வாக்குவாதம் செய்வதிலும் வல்லவர்கள், எந்த விஷயத்திலும் நேர்மையாக நடந்து கொள்பவர்கள், திறமையாக பேசி மற்றவர்களிடம் காரியத்தை சாய்த்துக் கொள்வதில் வல்லவர்கள். பெரும்பாலானவர்கள் உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். தனக்கு கீழே வேலை செய்பவர்களை அன்பாகவும் அரவணைத்து வழிநடத்துபவர்கள். சொத்து சுகம் இவர்களுக்கு உண்டு. பிறர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். பெண்களிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். இவர்கள் பொதுவாக எல்லோரிடமும் அன்பாக பழகுவார்கள். வாழ்நாள் முழுவதும் விநாயகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.